நான் என் வீட்டுல நாய்க்குட்டி வளர்க்குறேன், அதுக்கு நான் தான் சாப்பாடு போடுறேன், அதுவும் நானும் ஒன்னாதான் போவோம் ஒன்னாதான் வருவோம் அப்படிங்கறதுக்காக கூட்டணின்னு சொல்ல முடியாது. நானும் எனது நாயும் கூட்டணியில இருக்கணும்னு சொல்ல முடியாது. என் நாய் நான் என்ன பண்ணாலும் எனக்கு தான் சப்போர்ட்டா இருக்கும். இது வந்து கூட்டணின்னு சொல்லிக்க முடியாது. இந்த ரிலேஷன்ஷிப் வேற, இது ஒரு அடிமை முதலாளி ரிலேஷன்ஷிப். அதுக்கு எது நல்லது கெட்டதுங்கிறத கூட நான் தான் முடிவெடுப்பேன்.
இப்ப கூட்டணி கட்சிகளோட நிலைமை அப்படிதான் இருக்கு.
புரியுதுங்களா? அப்படிதான் வச்சிருக்குது திமுக. திமுக அப்படிதான் கூட்டணி வச்சிருக்கு. நம்ம இவ்வளவு கொச்சப்படுத்தி சொல்றேன்னா அது காரணம் அதுதான். நீங்க நாக்க தொங்க போட்டுக்கிட்டு வாலாட்டிக்கிட்டே தானே இருக்கீங்க. திரும்பி உங்களால எதிர்கேள்வி கேட்க முடியுமா? அப்படி எதிர்கேள்வி கேட்கலைன்னா உங்க ரிலேஷன்ஷிப் என்பது ஒரு முதலாளிக்கும் ஒரு நாய்க்கும் என்ன ரிலேஷன்ஷிப்போ அந்த ரிலேஷன்ஷிப் தான். நீங்க ஒரு நண்பர்களுக்குள்ளான ரிலேஷன்ஷிப் கிடையாது. நண்பர்களுக்கான ரிலேஷன்ஷிப், தம்பி இப்படிலாம் பண்ணாதப்பா, டேய் அப்படிலாம் பண்ணாதடாங்கிறது நண்பர்களுக்கான ரிலேஷன்ஷிப். அப்படி இல்ல. திமுக வந்து மற்ற கூட்டணி கட்சிகளை அவ்வாறு வைத்துக் கொள்ளவில்லை. கீழே பிஸ்கெட் போட்டா வாலாட்டுற நாய்களாக.
பாரிசாலன் நல்லா பேசியிருக்காருல, நம்மளுக்கு அதை கேட்கும்போது சிரிப்பு வந்தாலும் கலை யதார்த்தம்ன்றது அப்படி தான் இருக்குது. இந்த விசேஷ வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருப்பானுங்க ஓடிட்டு இருப்பானுங்க கீழே விழுவானுங்க, எந்திரிப்பானுங்க, விளையாடுவானுங்க, சேர்லாம் அடுக்கி போட்டு அது மேலே உட்காருவானுங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி போய் கற்கண்டு எடுக்கிறது, நிஜாபாக் எடுக்கிறது, ஸ்வீட் எடுக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களால என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க அந்த பெருசாக அந்த விசேஷத்தில் எதுலையுமே அவங்களுக்கு நோக்கமே இருக்காது. அவங்க வந்து அங்கே விளையாடணும், சுற்றணும் அப்படின்ற அளவுலேயே அவங்களுடைய எண்ணம் என்பது இருக்கும். அதே போல் தான் இந்த உறுதி உதிரி கட்சிகளும் இங்கே வந்து தேமுதிக, மக்கள் நீதி மய்யம், அப்புறம் இன்னும் சில கட்சிகள், நம்ம சமத்துவ மக்கள் கட்சியை கூட சொல்லலாம். இந்த மாதிரியான பல கட்சிகள் வந்து இன்னும் லெட்டர் பேட் கட்சி இருக்குது, அது சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான கட்சிகளுக்கு இந்த தேர்தல் நேரத்தில் கொள்கை கோட்பாடு அப்படின்றது எதுவுமே கிடையாது. குறுக்க மறுக்க ஓடி எந்த கட்சி பெரிய கட்சி நம்மளுக்கு வந்து சீட்டு அதிகமாக கொடுக்குறாங்க, யார் நோட்டு அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்து அவங்களோட ஒரு பேரம் பேசி ஒரு கூட்டணியை வச்சுக்கிடுவாங்க. இவங்களுடைய வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா அரை சதவீதம் கா சதவீதம் தான் இருக்கும். அதை வைத்துக்கொண்டு ஏதாச்சும் நம்ம ஒரு சீட்டு வாங்கிட முடியுமா? இப்போ வரப்போது பார்த்தீங்கன்னா லோக்சபா தேர்தல். சரி, நம்ம லோக்சபாவில் ஒரு எம்பி தொகுதியில் வந்து போட்டியிட முடியுமா, இல்லை ஒரு ராஜ்யசபா எம்பியை வந்து நம்ம வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருப்பாங்க. இவங்களுக்கென்று எந்த கொள்கையும் இருக்காது, தமிழ்நாட்டின் மீது எந்த அக்கறையும் இருக்காது, மக்களை பற்றி இவர்கள் சிந்திக்கவே மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் இவர்களுடைய கட்சியை வச்சு வளர்த்தெடுக்கணுன்ற எண்ணம் கூட இவர்களுக்கு இருக்காது. அந்த கட்சியினுடைய தலைவர்கள் நம்ம பொழைச்சா போதும் அப்படின்ற மனநிலையில் செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களையும் நம்பி ஒரு கூட்டம் அவங்க பின்னாடியே வந்து நிர்வாகிகளாக இருக்கும், அவங்களையும் நம்பி ஒரு கூட்டம் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கு. இதுதான் நம்ம இந்த ஜனநாயகத்தினுடைய சாபக்கேடு அப்படின்னு சொல்லணும். நம்ம வந்து கூட்டணி வைக்கிறத வந்து தவறுன்னு சொல்லலை. ஒரு கூட்டணி, ஒரு கட்சி இன்னொரு கட்சியும் கூட்டணி வைக்கிறாங்கன்னா அதுக்கென்று சில ஒத்த கொள்கைகள் இருக்கணும். நாங்களும் அவங்களும் ஒரே மாதிரியான கொள்கை இருக்குது, இல்லை அந்த கட்சி இந்த செயல் திட்டத்தை வந்து ஆதரிக்கிறாங்க, எனவே அது வந்து இந்த மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான ஒரு செயல் திட்டம், அதனால் நாங்கள் இந்த வித இந்த திட்டத்தின் அடிப்படையில் அவங்களை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட கூட்டணி வைக்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு ஜனநாயக ரீதியாக அரசியல் கட்சிகள் கூட்டணி வைக்கிறது அப்படின்றது தவறான விஷயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் எந்த விதமான கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. தன்னுடைய சுயநலத்துக்காக மட்டுமே இங்கே பெரும்பாலான அந்த உதிரி கட்சிகள் கூட்டணி பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு படி மேலே போய் சரத்குமார் அவர்கள் அவருடைய கட்சியை கலைச்சிட்டு போய் இப்போ பிஜேபியில் சேர்ந்துட்டார்.
இவரும் வந்து நம்பி அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம், இவரும் கட்சி தொடங்கி சமத்துவ மக்கள் கட்சின்னு ஒரு கட்சியை தொடங்கி அதிமுகவோட கூட்டணி வச்சு ஒரு எம்எல்ஏ ஆகி அதுக்கப்புறம் ரெண்டு தேர்தலில் கேலி கூத்துகள் நடந்து இப்போ பார்த்தீங்கன்னா கட்சியவே கலைச்சிட்டு போய் அங்கே சேர்ந்துட்டார். இது குறித்து அந்த கட்சியினுடைய நிர்வாகிகிட்ட பேசினாரான்னு கேட்டால் இல்லை. இப்போ அது பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய சர்ச்சையாக போயிட்டுருக்கு. சரி, இவ்வளோ நாள் அவங்க ம ஓட்டு செலுத்தின மக்களினுடைய மனநிலை என்ன அப்படின்னு கேட்டால் அதை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. நான் கட்சியினுடைய தலைவர், எனக்கு ஒரு ரெண்டு சீட்டு வேணும், இல்லை கொஞ்சம் நோட்டு வேணும், அதற்காக நான் போய் சேரேன் அப்படின்னு போய் சேர்ந்துட்டு இருக்காங்க. இவர்களெல்லாம் வந்து அரசியல்வாதிகள் கிடையாது, இவர்கள்லாம் வந்து வியாபாரிகள், தங்களை தாங்களே விற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வியாபாரிகள், அப்படி தான் நம்ம பார்க்கணும். அதே போல தான் மக்கள் நீதி மய்யம். இவர் பண்ண அலப்பறம் இருக்கே, நான்லாம் வந்து மிரண்டுட்டேன். இவர் இவர் வந்து ஒரு இவரும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து மாற்றத்துக்கு ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறாருன்னு சொல்லி நம்ம சேனல்லே வந்து அப்போல்லாம் வந்து பேசியிருக்கேன். போய் வாயை வந்து பெனாயில் ஊற்றி கழுவணும். அந்த மாதிரி இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு கட்சி தொடங்கினாரு, எதுக்கு அந்த டிவியை போட்டு உடைச்சாரு, எதுக்கு அம்புட்டு வீரவசனங்கள் பேசினாரு அப்படின்றதே தெரியல. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் போய் திமுக கிட்ட ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக கட்சியை வந்து வித்துட்டு போயிட்டார். இதுக்கு எதுக்கு போய் நீங்கள் டிவியை உடைச்சிங்க, இதுக்கு எதுக்கு அவ்வளோ வீரவசனம் பேசுனீங்க, இதுக்கு எதுக்கு நான் வந்து ஒரு மாற்றத்திற்கான அரசியல்னு சொல்லி இதுக்கு எதுக்கு இவ்வளோ நாடகம்? இவங்க பண்ண ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதை தடுத்தது தான். அதை தாண்டி மக்கள் நீதி மய்யத்தால் இந்த மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் நடக்கலை. அந்த கட்சியில் இருக்கவனுக்கும் அது நடக்கலை. இனி இப்போதைக்கு வந்து அந்த கமலஹாசன் மட்டும் அதை வைத்து உருட்டி கொண்டு இருக்கார். ஏதாச்சும் ஒரு சீட்டு கிடைக்குமா அலைஞ்சிட்டு இருக்காரு. நீங்கள் வாங்க போகிறது இந்த ராஜ்யசபா சீட்டுனா இதுக்கு கட்சியே தேவையில்லையே. நீங்கள் நடிகராக இருக்கும்போதே நேராக போய் அங்கே சேர்ந்துருந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த ராஜ்யசபா சீட்டு கூட கொடுத்துருப்பாங்க. நான் வந்து பிரச்சாரம் பண்ணுறேன், எனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். இதுக்கு எதுக்கு நாலு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி ஓட்டு போட்ட மக்களை பூரா முட்டாளாக்கி இவர் பின்னாடி போய் நிர்வாகி அந்த கட்சியில் சேர்ந்து உழைச்சவனை பூரா கேனையனாக்கி எதுக்கு இந்த வேலைகள்? இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா தேமுதிக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இன்னைக்கு வரைக்கும் இவங்க எந்த பக்கம் போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியல. ஒரு நாள் எடுத்தால் பிஜேபியோட கூட்டணி பேசுகிறேன்னு சொல்கிறாங்க, ஒரு நாள் எடுத்தால் அதிமுகவோட கூட்டணி பேசுகிறாங்க, ஒரு நாள் திமுகவோட பேசுகிறாங்க, காங்கிரஸோட பேசுகிறாங்க. டேய், உங்கள் கொள்கை தான் என்ன? நீங்கள் எதுக்கு கட்சி வச்சிருக்கீங்க? மக்கள் உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னாச்சும் உங்களுக்கு தெரியுதா? எதுக்கு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் தான் இப்போ ஆக மாட்டுது. இவங்க ரெண்டு பேரும் இப்போ நேர எதிரில் இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேசினா உங்களோட கொள்கை என்ன? இப்போ திமுகவோட பேசுனீங்கன்னா அது திராவிடத்தை பேசுது, இது வந்து தேசிய அரசியலை பேசுது. ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? நீங்கள் தேசியத்தை ஆதரிக்கீங்களா, இல்லை திராவிடத்தை ஆதரிக்கீங்களா, இல்லை மாநில உரிமைகளை பேசுறீங்களா, இல்லை நாமெல்லாம் இந்தியர்கள் இந்தியாவுக்காக பேசணும்னு சொல்லி எதுவும் பேசுறீங்களா? என்ன உங்களுடைய நோக்கம்? இப்படி எந்த விதமான நோக்கமும் இல்லாமல் இந்த அல்லு சில்லுகள், இந்த சிறுவண்டுகள் வந்து அரசியல் அப்படின்றதே ரொம்ப மலிவான மட்டமான ஒரு விஷயம் மாற்றிட்டு இருக்கு. இதனால தான் பொதுமக்கள் ஒரு சாதாரண ஒரு வார்த்தையை சொன்னாங்க, அரசியல்னாலே சாக்கடைப்பாங்க, புழுக்கள் தான் நெளியும்டு. அந்த மாதிரியான அரசியல் சாக்கடையில் நெளியக்கூடிய புழுக்கள் தான் இந்த தேமுதிக, அப்புறம் மக்கள் நீதி மய்யம், நம்ம பாமக போன்ற மாதிரியான கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி பேசின இல்லையா அந்த உதிரி கட்சிகள், இவனுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் காணாமல் போயிடுவாங்க. ஆனால் நீண்ட நிலை நாட்களாக இந்த மக்களை வந்து சாதியாக பிரித்து அதை வந்து ஒரு வா ஒரு வாக்காக மாற்றி இந்த தலைவர்கள் மட்டுமே சுயநலமாக வந்து பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் பாமகவையும் விடுதலை சிறுத்தை கட்சியும் சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சாதிய அரசியல் பண்ணிக்கிட்டு இந்த தமிழர்களை பிரித்து அவங்களுக்குள்ள மோதலை ஏற்படுத்திக்கிட்டு அதன் மூலமாக குளிர்காயக்கூடிய, அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய, அதன் மூலமாக இவங்க வந்து பதவி பெறக்கூடிய வேலைகளை தான் இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாமக இன்னும் தரம் தாழ்ந்து போய் போய் பிஜேபி கிட்ட பேசுறது, அதிமுக கிட்ட பேசுறது, திமுக கிட்ட பேசுறது, காங்கிரஸ் கிட்ட பேசுறது, எல்லாத்தையும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாமகவினுடைய கொள்கை என்ன? இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாட்டை பிஜேபி சொல்வது போல இரண்டு மூன்றாக பிரிக்க வேண்டும் அப்படின்னு. அதை கூட நம்ம கண்டித்து நம்மளுடைய வலையொலியில் பேசியிருக்கோம். தமிழ்நாடு என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு சூறையாடப்படுவதை பற்றியோ, தமிழ்நாடு இரண்டு மூன்றாக பிரிக்கப்படுவதை பற்றியோ, தமிழ்நாடுடைய வளங்கள் கொள்ளையடிக்கிறதை பற்றியோ பெரிதாக கவலை கிடையாது. இப்போ நம்ம அப்படி பேசணும்னு வச்சுக்க, உடனே கமெண்ட்ல வந்து சொல்லுவானுங்க, ஏய் அவரை பற்றி தெரியுமா உனக்கு, அவர் எவ்வளோ பெரிய போராளி தெரியுமா, அந்த காலத்தில் எப்படி பேசிக்காரு தெரியுமா, விடுதலை புலிகளுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு தெரியுமா. நாங்களும் அதை எல்லாம் மறுக்கவே இல்லை. நேற்று அவர் போராளி தான், இன்றும் அவர் போராளியா? இதுதான் எங்களுடைய கேள்வி. இன்றும் அவர் போராளியா இருந்தாலும் அவர் எதுக்கு பிஜேபிகிட்ட பே பேசுகிறாரு, காங்கிரஸ்கிட்ட பேசுகிறாரு? அவருக்கென்று ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கும்ல, அதனோடு ஒத்து போகக்கூடிய கட்சியோட பேசினா நாங்கள் யாரும் இவ்வளோ தூரம் பேச போகிறதில்ல. எதற்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு பேரம் நடந்துக்கிட்டு இருக்கு? இப்படி ரொம்ப மலிவாக வந்து இன்று பாமக போயிட்டு இருக்கு. அதையும் அவங்க தொடர்ந்து பண்றாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் இதை தான் பண்றாங்க. எத்தனை முறை இதை செய்தாலும் அவர்களுக்கென்று ஒரு சாதி வாக்கு இங்கே இருக்கு. அந்த சாதி வாக்கை பயன்படுத்தி கொண்டு ராமதாஸ் அவர்களுடைய குடும்பம் தான் இங்கே பலன் அடைஞ்சிட்டு இருக்கே தவிர அந்த சாதியை சார்ந்த இளைஞர்களுக்கோ அந்த மக்களுக்கோ எந்த பலனும் கிடையாது. இவங்க வாங்கக்கூடிய அந்த ஒன்று ரெண்டு சீட்டை வச்சுக்கொண்டு அந்த மக்களுக்கு என்ன நல்லது நடந்துற போகுது? இப்போ இதற்கு முன்னாடி பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கிடைச்சு வன்னியர்களுக்கு, அதை நிலைநிறுத்தி அவங்களால காப்பாற்ற முடிஞ்சா? ஐயா மருத்துவர் ராமதாஸ் வந்து உண்மையிலே ஆளுமை மிக்க தலைவர், அவரால் அவர் சொன்னால் எல்லாமே நடக்கும்னா கண்டிப்பாக அதை நிப்பாட்டி இருக்கணும்ல. ஏன் நிப்பாட்ட முடியல? ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை வச்சு கொண்டாலும் அதை ஒன்றும் சாதித்து விட முடியாது. ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மை அரசியல் நம்மளுக்கு தேவை. அதை இந்த சாதி கட்சிகளால் ஒருபோதும் செய்துவிடவே முடியாது. அதே போல தான் திருமாவளவன் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து தொண்ணூத்தொம்போதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு சீட்டு தான். உலகமே அழிஞ்சாலும் ரெண்டு சீட்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் ஒரு புளிசோறு பத்து ரூபாய்க்கு வித்துருந்துச்சுன்னா இன்னைக்கு நாற்பது ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு. புளிசோறுனுடைய ரேட்டு கூட இன்னைக்கு கூடிருச்சு. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய அந்த பேர வலிமை என்பது சுத்தமாக கூடவே இல்லை. இதற்கு முன்பாக அண்ணன் திருமாவளவன் வந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியில் இருந்தார். அந்த கூட்டணியில் இருந்துக்கிட்டு திமுக அவர் பேசாத பேச்சு கிடையாது. இவர்களுக்காக நாங்கள் முப்பது நாற்பது தொகுதியில் வேலை செய்வோமா, ஆனால் ஆட்சியில் பங்கு கேட்டால் மட்டும் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுவாங்களாம். இதெல்லாம் ஒரு மானங்கட்ட கூட்டணி அப்படின்ற அளவில் மிக கடுமையாக விமர்சிச்சாங்க. அப்போ தான் வந்து அந்த நேரங்களில் மக்கள் நல கூட்டணியில் இருக்கும்போது தான் வன்னியரசு அவர்கள் செய்தியில் சொல்கிறாரு, நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு சொல்லி எங்களை கேட்டாங்க. அதாவது நீங்களாம் பொது வீதியில் நடக்கலான்னு நடக்கலாமான்னு கேட்குற மாதிரியான ஒரு கேள்வி தான் இது அப்படின்னு சொல்லி வன்னியரசு வந்து பேசுகிறார். யாருங்க அதை சொன்னான்னு சொல்லி அந்த நெறியாளர் கேட்கும்போது கலைஞர் தாங்க சொன்னார், கருணாநிதி தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ அவங்களே வந்து திமுகவோடு மீண்டும் போய் கூட்டணி வச்சதுக்கப்புறம் அதே வன்னியரசு எந்த வாயில சொன்னார் அதே வன்னியரசு இல்லையே அப்படிலாம் வந்து சொல்லவே இல்லைன்னு சொல்லி ஒரு நேர்காணலில் வந்து பேசுகிறார்.
இப்போ திருமாவளவன் அப்போ வந்து ஆட்சியில் பங்கு கேட்டதுக்கு முடியாதுன்னு சொன்னாங்களே, இப்போ உங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, கருணாநிதி அவர்கள் தான் உங்களுக்கு எங்களால் இந்த இடத்தை ஒதுக்க முடியாது, எனவே நீங்கள் போய் மக்கள் நல கூட்டணியிலிருந்து நீங்கள் தனிச்சு வந்து வெற்றி பெற்றுவாங்கன்னு சொல்லி கருணாநிதி தான் என்கிட்ட சொல்லி அனுப்புனாரு, அதனால தான் நாங்கள் போய் கூட்டணி வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வாயா அது வேற எதுமா அப்படின்னு தெரியல. நிறத்துக்கு ஒரு தடவை மாற்றி பச்சோந்தி கூட இவ்வளோ வேகமாக வந்து தங்களுடைய நிறங்களை வந்து மாற்றிக்கொள்ளுமா அப்படின்னு தெரியல. ஆனாலும் இவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மேடைக்கும் மாற்றி மாற்றி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இவர்களையும் நம்பி ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர் கூட்டம், பட்டியல் சமூகத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய ஒரு குரலாக திருமாவளவன் ஒலிக்கிறார் அப்படின்னு சொல்லி இன்னமும் வந்து இவர் மீது நம்பிக்கை இருந்துகிட்டே இருக்கு. இவர் வந்து பெரும்பாலும் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய தலைவராக பார்த்தாலும் வெகுஜன மக்கள் மத்தியில் இவர் வந்து ஒரு பொதுத்தள தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான எல்லா வேலைகளையும் அவர் செய்கிறாரு. ஆனால் அதுக்கு முழுக்க முழுக்க முட்டுக்கட்டையாக இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நான் திமுக தான். எந்த விதத்திலும் விடுதலை சிறுத்தை கட்சிகள் நம்மளை மீறி வளர்ந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாகவே இருக்காங்க. இன்ற முறை கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு சீட்டு கேட்போம், அதில் ஒன்று பொது தொகுதி கேட்போம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாங்களாம் தீ குளிப்போம் அப்படின்னு சொல்லி சங்கத்தமிழன் அவர்கள் பல யூடியூப் சேனலில் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் நம்ம திருமாவளவன் அண்ணன் போய் எனக்கு ரெண்டு சீட்டு போதுங்க, அதுவும் தனி தொகுதி போதும், ஏற்கனவே கொடுத்த சீட்டே போதும் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு வந்துட்டார். அது மிகப்பெரிய அளவில் அந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டுச்சு. சங்கத்தமிழன் அவர்கள்லாம் ஒரு ரொம்ப நொந்து போய் ஒரு வார்த்தையை சொன்னார். எனக்கு அதை கேட்டோடனே நான் அதுக்கு முன்னாடி கூட விடுதலை சிறுத்தைகளை நம்ம நானும் வந்து கிண்டல் பண்ணி பதிவுகள் போட்டவன் தான். அந்த வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் அவங்களை கிண்டல் பண்ணுன்ற எண்ணமே எனக்கு வரல. விடுங்க, இந்த தடவை வந்து எங்களுக்கு இதான் அமைஞ்சிருக்கு, இதை வச்சுக்கிட்டு நாங்கள் எல்லா தொகுதியிலையும் முழுசார வந்து வேலை செய்கிறோம், நாங்கள்லாம் வந்து பண்ணைக்கு இருந்த குரூப்பு தானேங்க, எங்கள் அப்பாலாம் பண்ணைக்கு இருந்தவர் தானேங்க, அது மாதிரி நாங்கள் நினச்சி இருந்துட்டு போகிறோங்க அப்படின்னு. அது எவ்வளோ வந்து ஒரு வலி நிறைந்த வார்த்தைகள் அப்படின்ட்டு பாருங்க. எவ்வளோ நொந்து போய் ஒரு மனுஷன் வந்து பேசுகிறாரு, அவங்க எவ்வளோ ஒடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத இதன் மூலமே தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதின்னு தன்னை காட்டிக்கொள்ளக்கூடியவங்க அவருடைய பேர வலிமையை வந்து அதிகப்படுத்திருக்கணும். இல்லையா நான் தனிச்சு நிற்கிறேன், இல்லையா எனக்கான அங்கீகாரத்தை யார் கொடுக்குறாங்களோ அவங்களோடு நான் கூட்டணி வைக்கிறேன், எனக்கு வந்து தேசிய திராவிட இதன் மேலாம் வேணாம், என்னை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்காச்சும் என்ன நான் ஒரு நல்ல பிரதிநிதியாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காகச்சும் அவர் ஒரு முயற்சி செஞ்சு ஏதாவது ஒரு பொது தொகுதியில் ஒன்று ரெண்டுல வந்து அவர் போட்டிடுறான்னு வச்சுங்களேன், அவர் ஒரு பொதுத்தள அரசியலில் நுழையிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும். ஆனால் திருமாவளவனுக்கு பொது தொகுதியை கொடுத்தா அவன் ஒரு பொதுத்தள தலைவராக வளர்ந்து விடுவார் அப்படின்றதுக்காக என்னைக்குமே நீங்கள் உங்கள் தனி தொகுதியில் தான் இருக்கணும், இவங்க அதை தாண்டி வளரவே கூடாது, என்றும் இவர் ஒரு சாதி கட்சி தலைவராகத்தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக அவரை வந்து தொடர்ந்து பொது தனித்தொகுதியிலே வந்து முடக்கிட்டு இருக்க வேலையை திமுக பண்ணிட்டு இருக்கு. இது நல்லாவே திருமாவளவன் அவர்களுக்கும் தெரியும், அந்த கட்சியை சார்ந்தவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம அதை தாண்டி அவங்க சிந்திக்கிறது கிடையாது. நம்ம அதை தாண்டி வளரணும் அப்படின்ற எண்ணம் திருமாவளவர்களுக்கு இருக்கா இல்லையான்றது தெரியல. எனக்கு இது போதும்பா, நான் சாகிற வரைக்கும் எம்பியா இருந்துட்டு அப்படியே செத்து போயிறேன் அப்படின்ற முடிவுக்கு எதுவும் வந்துட்டாரா அப்படின்றது கூட தெரியல. ஏன்னா எதை சொன்னாலும் அவங்க சவரசம் ஏற்றுக்கிறாங்க. திமுகவோடு கூட்டணி வச்சிருக்காங்க உள்ளாட்சி தேர்தலில். அப்போ விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கென்று மேயர் பதவிகள் ஒதுக்கப்படுது. அந்த இடத்துல கூட திமுகவை சார்ந்தவர்களே மேயர் ஆகிறாங்க. அப்போ அதை சமாளிக்கும் விதமாக என்னங்க கூட்டணி கட்சியில் இருக்கீங்க, உங்களுடைய இடத்த வந்து பறிச்சுக்கிட்டாங்களே, அது சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு செய்தியாளர்கள் கேட்கும்போது அதுக்கு சொல்கிறாரு, ஒவ்வாமையோடு நாங்கள் இதை ஏற்கிறோம் அப்படின்றது.
ஒரு நியாய தர்மம் வேணுமா? அப்போ நீங்கள் யாரை ஏமாத்துறீங்க? உங்கள் கட்சியை சார்ந்து அந்த தொகுதிக்காக அந்த இடத்துக்காக உழைச்சவர்களை ஏமாற்றக்கூடிய வேலை தானே இது. அந்த திமுக சார்ந்தவங்க சட்டமாக சொல்கிறாங்க, நாங்கள் தாங்க செலவு பண்ணோம், நாங்கள் எதுக்கு எங்கள் பொறுப்பை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப இதாக பேசுகிறாங்க. அப்போ அதே அளவு தைரியத்தோடு திருமாவளவன் அவர்கள் பேசணும்ல, எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் கூட்டணியில் எங்களுக்கு இந்த இடத்த ஒதுக்கியிருக்காங்க, நீங்கள் வந்து எப்படி மேயர் ஆகலாம், நாங்கள் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி உறுதியாக பேசணுமா இல்லையா? அந்த பேசக்கூடிய அந்த உறுதித்தன்மை கூட அவர்கிட்டே கிடையாது. இப்போவும் மீண்டும் வந்து ரெண்டு சீட்டு பெற்றதுக்கு அவர் சிறுத்தை குட்டிகளை வந்து எப்படி சமாதானப்படுத்துறாருன்னா, இங்கே பாருங்க, நம்ம வந்து பாஸ் ஆகிறதுக்கு முப்பத்தஞ்சு எடுக்கணும், அதுக்கு முன்னாடி பதினொன்று எடுத்தாலும் ஃபெயிலு தான், இருபது எடுத்தாலும் ஃபெயிலு தான். இந்த ரெண்டு இடம் நம்மளுக்கு கிடச்சதே ஒன்றும் நம்மளுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை, ஏற்கனவே நம்மளுக்கு கிடைச்ச இடம் கிடச்சிருச்சு. திமுகவுக்கு தான் இந்த தடவை வந்து இடங்கள் குறைஞ்சிருச்சு. போன தடவை இருபத்தி நாலில் போட்டிட்டாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தான் போட்டிட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து ரெண்டு இடத்துல போட்டிடுறேன்னு நினைக்கக்கூடாது, நம்ம நாற்பது தொகுதியிலும் போட்டிடுறோம்னு நினச்சிக்கிட்டு தான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த சிறுத்தை குட்டிகளை வந்து மண்டையை கழுவு வேலையை கூட பண்ணுறாரு. இப்போ நம்மளோட கேள்வி என்னன்னா, இப்போ நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா திமுகவினுடைய இடம் வந்து குறைஞ்சு போச்சுன்னு, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு சீட்டையும் தூக்கி அவங்ககிட்ட கொடுத்துட்டு நாற்பது இடத்துலையும் நீங்கள் போட்டிடுறதா நினச்சி வெறுமனே வந்து வேலை செய்ய வேண்டியதானே? எதுக்கு இந்த ரெண்டு சீட்டை வாங்கிக்கிட்டு இந்த சிறுத்தை குட்டிகளை ஏமாற்றிக்கிட்டு ரெண்டு இடங்கள் ஒரு இடங்களுக்காக அந்த மக்களுடைய உழைப்பை நாற்பது தொகுதியிலே தமிழ்நாடு முழுக்க செய்ய வச்சு தொடர்ந்து வந்து இந்த திமுக இந்த மக்களுடைய உழைப்பை சுரண்டிக்கிட்டே இருக்கு. அதுக்கு முழு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர் தான் இந்த திருமாவளவன். இனி வரும் காலங்களிலாச்சும் இந்த திருமாவளவன், அப்புறம் வந்து மருத்துவர் ராமதாஸ், அப்புறம் இந்த உதிரி கட்சிகள் தேமுதிக, லொட்டு லொசுக்கு, மக்கள் நீதி மய்யம், அந்த கோமாளி, இந்த மாதிரியான நபர்களை ஒழிச்சு கட்டிட்டு உண்மையிலே இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் வந்து சரியான கொள்கையோடு நிற்கிறாங்க, எவங்க இந்த அரசியல் களத்தில் உறுதியான மனநிலையோடு இருக்காங்க, அன்னைக்கு வந்து அவர் போராளியாக இருந்தாலும் இன்னைக்கு இருந்து கொஞ்சம் இதாயிருச்சு அப்படின்னு சொல்லி பழைய பெருமைகளை வந்து பேசிக்கொண்டு ஆதரிக்காமல் இன்றும் யார் நேர்மையாக இருக்காங்க அப்படின்னு பார்த்து மக்கள் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் தேடினீங்கன்னா அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உறுதியாக இறுதி வரைக்கும் யார் போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அது நாம் தமிழர் கட்சியை தான் நம்ம சொல்லணும். ஏன்னா பத்தாண்டுகளுக்கு முன்னாடி என்ன கொள்கையோடு இந்த களத்துக்கு வந்தாங்களோ அதே கொள்கையோடு தான் இன்று வரைக்கும் அவங்க நீடிச்சு நிலச்சிக்கிட்டு இருக்காங்க. வரைக்கும் குற்றப்பின்னணியே இல்லாத வேட்பாளர்கள் ஒரு கட்சியில் நிறுத்தப்படுறாங்கன்னா அது நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான். இதை நான் சொல்லல, தேர்தல் ஆணையமே வந்து சொல்லுது. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாக்கட்டும், மாநில உரிமையை மீட்பதாக இருக்கட்டும், tamil தமிழுடைய எழுச்சியாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு நூல் கூட விலகாமல் அதே கொள்கையில் இன்று வரைக்கும் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் வந்து நாம் தமிழர் கட்சி. எல்லா கட்சியிலும் இந்த உறுதி கட்சிகள்லாம் அங்கிட்டு போய் ஒரு சீட்டுக்கு, ரெண்டு சீட்டுக்கு, அஞ்சு சீட்டுக்கு, பத்து சீட்டுக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது கூட நான் என் மக்களுக்காக தனித்து நிற்பேன், அவங்க எனக்கு வாக்கு செலுத்துறாங்க செலுத்தல, என்னுடைய கொள்கையில நான் உறுதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி இன்று வரைக்கும் உண்மையின் நேர்மையாக மற்ற கட்சியில் இடஒதுக்கீடு பேசிக்கிட்டு இருக்கும்போதே வேட்பாளரை வச்சு களத்தில் வந்து வேலை செய்ய ஆரம்பித்த ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். எனவே இந்த தேர்தலில் இந்த உதிரிகளை பூரா புறக்கணிச்சு விட்டு இந்த பாமகவை சார்ந்தவங்களாக இருக்கட்டும், தேமுதிக, அப்புறம் சமத்துவ மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, இந்த கட்சியை சார்ந்த உறவுகள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவின் மூலமாக கேட்டுக்கிறேன். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.